வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மசாலா மோர் தான் பார்க்க போகிறோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி மோ மோர் செய்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும் உங்களுக்கு. காஃபி டீ சாப்பிட்றதோட இந்த மாதிரி மோர் நீங்கள் காலையில் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா தண்ணி தாகம் எடுக்கும் போதெல்லாம் இந்த மோர் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது உங்களுக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த மசாலா மோர் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை லிட்டர் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வீட்டிலே வீட்டிலே ரெடி பண்ண தயிர் இது. இப்போ இதுக்கு இந்த மோருக்கு தேவையான உப்பு எவ்வளோ தே உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். ஜிஞ்சர் பவுட்ரு இது, சுக்கு பொடி இது வந்து ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம. அதுமாதிரி ஜீரக பவுட்ரு வந்து நான் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன் ஜீரக பவுட்ரு. இப்போ கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் இதெல்லாம் வந்து ம இந்தமாரி பவுடர்லாம் இல்லைன்னா இஞ்சி ஜீரகம்லாம் நல்லா அம்மியில் கல்லில் இடித்து போட்டுக்குங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் கல்லில் இடித்து போட்டிங்கன்னா கூட அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா நல்ல ஒரு குழியான பாத்திரம் எடுத்துக்குங்க. அப்போ தான் மோர் கடையும் போது வெளியே தெறிக்காமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப்பு தயிர் எடுத்திருக்கேன் நான். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மோ மோர் கடையிற ம மத்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் மரத்தில் இருந்தால் கூட வச்சுக்கோங்க, என்கிட்ட ஸ்டீலில் இருக்குது. இந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சி குடித்தா நல்லாயிருக்கும். அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி கடைஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மோர் உங்களுக்கு. இது வந்து ஸ்ப்ரிங் டைப், அது இப்படி கூட கடையலாம் இந்த இந்த மத்து. அப்படி உங்ககிட்ட இந்த மத்து இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி கடைஞ்சி குடிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய காலத்தில் இப்படி தானே கடைஞ்சி குடிப்பாங்க மோர். அந்த மாதிரி கடைஞ்சி குடிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா க மோர் கடைஞ்சி வச்ச தயிர் கடைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தண்ணி வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பதம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கடைஞ்சிக்குங்க. பாருங்கள், இப்போ உப்பு போட்டுக்கலாம் நம்ம. உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, ஊற்றிக்கிறேன் நான்.
நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுக்குங்க நல்லா. இப்போ வந்து ஜிஞ்சர் பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்குங்க. அப்படி ஜிஞ்சர் பவுட்ரு இல்லைன்னா இஞ்சி நல்லா நசுக்கி போட்டுக்குங்க. இல்லைன்னா மிக்சியில் மோர் அடிக்கும்போது கூட போட்டு அரைச்சிக்குங்க. இப்போ ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மோர், நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செய்து குடிச்சிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா ஜீரணமாகும். நம்ம ஜீரக பொடி சுக்கு பொடியெலாம் போட்டிருக்கோம் பாருங்களேன், நல்லா ஜீரணமாகும் உங்களுக்கு. நல்லா சுக்கு பொடியெல்லாம் போட்டு நல்லா ஒரு கடை கடைஞ்சி விட்டுக்கலாம். ஜீரக பொடி சுக்கு பொடியெல்லாம் போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம் தயிர். இந்த மாதிரி நல்லா அடித்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெயில் வந்து இது இதுவாக இருக்குது பாருங்களேன், அனலாக இருக்குது பாருங்களேன், அந்த மாதிரி இருக்கவே இருக்காது உங்களுக்கு. இதை குடிச்சிங்கன்னா வந்து உடம்பு வந்து கூலிங்காகவே இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு பவுலில் ஊற்றி குடிங்க. நல்லா ஒரு சொம்பு நிறையா ஊற்றி குடிங்க. மோர் குடிச்சிங்கன்னா நல்லா ஒரு சொம்பு நிறையா குடிங்க ஊற்றி. நல்லா பதினோரு மணி ம காலையில் பதினோரு மணி ஆகுது பாருங்களேன். அப்போ வந்து இந்த மோரை ஊற்றி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் க கட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா கலந்து குடிங்க. இப்போ இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியான மோர் இது. உடம்புக்கு கூலிங்காக இருக்கும் நல்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா we like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.